Hi hello welcome to S P Creations. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது அழகான வாழைநார் பட்டு தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப சூப்பரான கலர்ஸ் பார்க்க போகிறோம். அழகான ஜரி பார்டர்ஸ், நல்ல கெட்டி பேடில் வச்சு உங்களுக்கு ரொம்ப கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்கக்கூடிய சாரீஸ் தான் பார்க்க போகிறோம். எல்லா சாரீஸுமே ரொம்ப ரொம்ப அழகான கலர்ஸ் தாங்க. ஏன்னா நம்ம ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தடவை வீவ் பண்ணிட்டு இருக்கும்போது நல்ல புது புது கலர்ஸாக தான் நம்ம போட்டு கொண்டு வந்துட்டே இருக்கோம். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட் மூவிங்காக வந்து சோல்ட் ஆகிக்கிட்டே இருக்குது. டைரக்ட் கஸ்டமர்ஸும் நிறைய பேர் எடுக்க வர்றாங்க. ஆன்லைன் மூலமாகவும் நம்மளுக்கு புக்கிங் போட்டு போய்கிட்டு தான் இருக்குது. நீங்கள் வந்து டைரெக்டாக பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் என்னோட அட்ரஸை வந்து கீழே உங்களுக்கு என்னோட ஷாப் அட்ரஸ் வந்து உங்களுக்கு கீழே நான் வந்து மென்ஷன் பண்ணுறேன். ஸோ கண்டிப்பாக நீங்கள் பார்த்து டைரெக்டாக விசிட் பண்ணுறதா இருந்தால் விசிட் பண்ணுங்கள். என்னிட்ட whatsappல மெசேஜ் பண்ணி லொக்கேஷன் எல்லாமே ஷேர் பண்ண சொன்னாலும் அதுவுமே நான் ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கு டைமிங் மட்டும் கேட்டுக்கோங்க. இன்னைக்கு என்னென்ன சாரின்னு சொல்லிட்டு ஒன் பை ஒன்னா பார்க்கலாமா? வாங்க. நம்ம பார்க்க போற ஃபர்ஸ்ட் சாரி வந்து ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு கலருங்க. அழகான ஒரு பாசி பச்சை கலர்ல ரொம்ப சூப்பரான ஒரு காம்பினேஷனை தாங்க நம்ம பார்க்க போறோம். நீங்க வந்து பாத்தீங்கன்னா பாடி வந்து ஒரு பாசி பச்சை கிரீனு, அதுல வர பார்டர் வந்து பாத்தீங்கன்னா ரெட்டப்பட்ட பார்டர்ல திலகம் பார்டர் போட்டு நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ உங்களுக்கு இந்த பல்லு பாத்தீங்கன்னா அழகான ஒரு ஆனியன் பிங்க் ஷேட்ல உள்ள பல்லு, டாசல்ஸ் நம்மளே போட்டு கொடுத்துருவோம். சாரியோட பாடி ஃபுல் கலர் இதுதான். ரொம்ப ரொம்ப அழகான கலருங்க. இப்போ நம்ம புதுசாக போட்டிருக்க கலருமே கூட ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த சாரி யார் உடுத்தினாலுமே. இந்த சாரிக்கு பிளவுஸ் வராது. சாரியோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா thousand three fifty plus shipping வந்துடும். இப்போ பார்க்குற இந்த சாரி வந்து பார்த்தீங்கன்னா அழகான ஒரு டார்க் இந்த கரும் பச்சை கலர்ல இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு கலர் தான். உண்மையிலேயே ஒரு பாடி ஃபுல்லாக அவ்வளோ அழகான ஒரு டார்க் கலருங்க. நல்ல ஷைனிங்கான சாரியுமே கூட பாடி ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டபுள் கலர்ல வந்து புட்டாஸ் வந்திருக்கும். அதோட பார்டர் வந்து பார்த்தீங்கன்னா அழகான கெட்டி பேர்ல வந்து உங்களுக்கு பார்டர்ஸ் கொடுத்துருக்கோம். சாரியோட பல்லு வந்து ஒரு சூப்பரான ஒரு ஆரஞ்ச் ஷேட் பல்லு. ஸோ கலர் காம்பினேஷனே எவ்வளோ அழகா இருக்குதுன்னு பாருங்க. டாசல்ஸும் நம்மளே போட்டு கொடுத்துருவோம். ஸோ இந்த சாரியோட லுக் வைஸும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகா இருக்கும் இந்த சாரிக்கு. இந்த சாரியோட ப்ரைஸுமே வந்து பார்த்தீங்கன்னா thousand three fifty plus shipping வந்துடும். ரொம்பவுமே வைப்ரண்டா இருக்கக்கூடிய இந்த ப்ளூ கலரை பத்தி தாங்க பார்க்க போறோம். கலர் பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு செம்ம தூக்கலான கலருங்க இதெல்லாம். இந்த கலர்லாம் யார் உடுத்தினாலுமே அவ்வளோ அழகா இருக்கக்கூடிய கலரு. சாரியோட பாடி ஃபுல்லுமே இந்த ப்ளூ கலர் வந்துடும். அதுல உங்களுக்கு கான்ட்ராஸ்ட்ல புட்டாஸும் வந்துடும். சாரியோட பார்டர் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த அழகான கெட்டி பேடுல இந்த மயில் ப மயில் பேடு வந்து வந்துடும். சாரியோட பல்லு ஒரு சூப்பரான ஒரு பேரட் கிரீன். இந்த சாரிக்கெல்லாம் ப்ளவுஸ் வேணும்னு சொன்னால் அழகாக இந்த பல்லு கலர்லேயே நீங்கள் மேட்ச் பண்ணி போட்டிங்கனாலுமே அழகாக இருக்கும். நம்மகிட்ட கேட்டிங்கனாலுமே நம்மளுமே உங்களுக்கு மேட்ச் பண்ணியும் அனுப்பிடுவோம். சாரியோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் ஃபார்ட்டி ப்ளஸ் ஷிப்பிங் வந்துடும் உங்களுக்கு. இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து thousand three fifty plus shipping வந்துடும் உங்களுக்கு. சாரி ப்ளஸ் ப்ளவுஸ் வேணாலும் வாங்கிக்கலாம், இல்லை ஒன்லி சாரி மட்டும் கொடுங்கன்னு சொன்னாலும் கண்டிப்பாக நம்ம கொடுப்போம். ஸோ டக்குன்னு ஒரு புக்கிங் போட்டுக்கோங்க. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய சாரி வந்து பார்த்தீங்கன்னா அழகான செக்குடு சாரிங்க. நிறைய பேர் கேட்டுக்கிட்டே இருந்தீங்க, வாழ்நாள் ட்ரெடிஷ்னல் ஜரி பார்டரில் செக்குடு பேட்டர்ன் இருந்தால் காட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மகிட்ட ஒன் பை ஒன்னாக அந்த கலர்ஸை வந்து டெய்லி ஒரு வீடியோ போடக்குள்ள கண்டிப்பாக நம்ம காமிப்போம். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய கலர் வந்து பார்த்தீங்கன்னா அழகான ஒரு பீச் கலர். பீச் கலரில் உங்களுக்கு மெஜந்தா பிங்க்ல வந்து பார்டர் வந்துருக்குது. ஸோ இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சூப்பரான ஒரு கலர் தாங்க. பாடி பாருங்க, அந்த பீச் கலருக்கும் எவ்வளோ அழகாக வந்து ஷைனிங் கொடுக்குது அப்படின்னு சொல்லிட்டு. சாரியோட பல்லு இது.
இந்த சாரியோட பார்டர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ட்ரெடிஷ்னலாக அமைஞ்சிருக்குது. அழகான ஒரு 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 குதிரை டிசைன் போட்டு ஒரு சக்கரா டிசைன் போட்டு ஸோ ரொம்ப ரொம்ப ட்ரெடிஷ்னலாக இருக்குது. இந்த சாரிக்கு ப்ளவுஸ் வராதுங்க. இந்த சாரியோட ப்ரைஸுமே வந்து பார்த்தீங்கன்னா thousand three fifty plus shipping வந்துடும். இந்த கலர் பார்த்தீங்கன்னா அழகான ஒரு சஃபயர் கிரீன்ல ஒரு சூப்பரான ஒரு லைட் கிரீன் கலர் காம்போ தாங்க கொடுத்துருக்கோம். இந்த சாரியுமே வந்து பார்த்தீங்கன்னா பாடி ஃபுல்லும் நல்ல புட்டாஸ் வந்துடும். டபுள் சைட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழகாக வனசிங்காரம் பேட்டர்ன் கொடுத்துருக்கோம். வனசிங்காரம்னாலும் சும்மா இல்லைங்க, அழகாக கெட்டி பேட்டர்ல கொடுத்துருக்கோம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். சாரியோட பல்லு வந்து நான் சொன்ன மாதிரி அந்த சஃபயர் கிரீன்ல வந்துடும் உங்களுக்கு. அதுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கலர்ஃபுல்லான புட்டாஸ் இருக்கும். இந்த சாரியோட ஃபுல் பாடி கலர் இதுதான். இப்படி நம்ம வீடியோவில் பார்க்கும்போதே உங்களுக்கு வந்து கலர்ஸ் வந்து நல்லா தெளிவாக தெரியுது. ஸோ கலரில் வந்து எந்த ஒரு டவுட்டும் இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னால் இப்படியே நீங்கள் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்னோட whatsappல நீங்கள் அப்படி இருந்தால் கூட புக் பண்ணிக்கலாம். நீங்கள் நானுமே அவைலபிலிட்டி செக் பண்ணிவிட்டு இருந்துச்சுன்னு சொன்னால் கண்டிப்பாக உங்களுக்கு புக் பண்ணிடுவேன். இந்த சாரியோட ப்ரைஸ் இப்போ thousand three fifty plus shipping வந்துடும். இந்த வனசிங்காரம் பேட்டர்ன்லேயே இன்னொரு கலர் பார்த்துருவாங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தது வந்து ஒரு சஃபயர் கிரீன்ல பார்த்தோம்ல, இப்போ நம்ம பார்க்குறது வந்து அழகான கிராஸ் கலர்ல வந்து பார்க்குறோம். இந்த கிராஸ் கலர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்ல ஷைனிங்காக இருக்கக்கூடிய இந்த கலரு. இது சாரியோட ஃபுல் பாடி கலரு. இந்த சாரி ஃபுல்லுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கான்ட்ராஸ்ட்ல புட்டாஸ் வந்துடும். சாரியோட பல்லு வந்து பார்த்தீங்கன்னா அழகான வயலட் கலர் பல்லுங்க. நல்ல கலர் காம்பினேஷன் இதெல்லாம். ஸோ இந்த சாரியோட ஃபுல் பாடி கலர் இப்படி தான் வரும். ரொம்ப ரொம்ப அழகான வெயிட்லெஸ் சாரீங்க. நம்ம வெயிட்டை ரொம்ப காசு கொடுத்து வெயிட்டாக போட்டு எடுக்கிறதுக்கு பதிலாக அழகாக அந்த காசுக்கு ஒரு மூணு நாலு சாரி இது மாதிரி நீங்கள் வாங்கி வச்சுக்கிட்டீங்கன்னு சொன்னால் நல்ல டிசைன் டிசைனாக கலர் கலராக கட்டிட்டு போன மாதிரியும் இருக்கும். உங்களுக்கும் வெயிட்லெஸ்ஸாகவும் நல்ல ஒரு கூலிங்காகவும் இருக்கும் இந்த சாரீஸ்லாம். அழகாக ஒரு ப்ளவுஸ் மட்டும் டக்குன்னு நீங்கள் மேட்ச் பண்ணி போட்டுருங்களேன், செம்ம பட்டு சாரிக்கு அவ்வளோ ஈக்குவலாக இருக்குங்க இந்த சாரீஸ்லாம். இப்போ இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா thousand three fifty plus shipping வந்துடும். மாந்தளிர் கலர் பாருங்களேன் எவ்வளோ சூப்பராக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு சைடு பார்க்கறதுக்கு மாந்தளிர் கலர் மாதிரியும் இருக்கு, ஒரு சைடு பார்க்கறதுக்கு ஹனி கலர் மாதிரியும் இருக்குது. ஸோ நல்ல அழகான ஷைனிங்கான சாரீங்க. சாரியோட பார்டர் பாருங்க, ஒரு அழகா ஒரு ஃபிளார்ஸ் போட்டு நல்லா கெட்டி பார்டர்ல வந்து உங்களுக்கு கொடுத்துருக்கோம். இதுதான் சாரியோட ஃபுல் கலரு. இது சாரியோட பல்லு. பல்லு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா அழகான ஒரு டபுள் ஷேட்ல வந்து உங்களுக்கு பல்லு அமைஞ்சிருக்குது. இந்த சாரியோட கலர் வந்து அவ்வளோ அழகான கான்ட்ராஸ்ட் பிளவுஸ் உங்களுக்கு பார்டர் வேற கொடுத்துருக்கிறதுனால ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த சாரிக்கு வந்து. இந்த சாரிக்கு பிளவுஸ் வந்து இந்த மாதிரி ஒரு டார்க் கலர் காம்பினேஷனை நீங்கள் எடுத்து போடுங்க, ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த சாரியோட ப்ரைஸுமே வந்து பார்த்தீங்கன்னா thousand three fifty plus shipping வந்துடும். ஒரு அழகான மயில் கழுத்து கலர்ல தான் இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த மயில் கழுத்து கலர் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஷைனிங்காக இருக்குது சாரி வந்து. சாரி பாடியோட ஃபுல்லுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரே சிங்கிள் கலர்ல கொடுத்துருக்கிறதுனால நல்லா அழகா தெரியுது கலர் வந்து. சாரியோட பல்லு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாம்பழ மஞ்சள் கலர்ல வந்து நம்மளுக்கு பல்லு கொடுத்துருக்கறதுனால ரெண்டோட கலர் காம்பினேஷனுமே ரொம்ப ரொம்ப அழகான கலரு. சாரியோட அந்த பார்டர் வந்து பாருங்க, ஒரு ஃபிளார் டிசைன் போட்டு ரொம்ப சூப்பராக ரொம்ப யூனிக்கான டிசைனுமே கூட சொல்லலாம். இதெல்லாம் இதெல்லாம் இப்போ லேட்டஸ்ட்டாக வந்த டிசைன்ஸ் தான் எல்லாமே நம்மளுக்கு இங்கே போட்டு கொடுத்துருக்கோம். ஸோ நம்ம வந்து பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா போட்ட பேடே வந்து திருப்பி திருப்பி வராமல், அதாவது அந்த அந்த டிசைன் இருக்கு பார்த்தீங்கன்னா, இதைத்தான் நம்ம பேடுன்னு சொல்லுவோம். இந்த போட்ட பேடே வந்து திரும்ப திரும்ப வராமல் நம்ம புதுசு புதுசாக ஏதாவது மாற்றி மாற்றி பேடுகள் வந்து மாற்றிக்கிட்டே தான் இருப்போம். அப்போ வந்து இங்கே உள்ள கலர்ஸும் மாறும், உங்களுக்கு இந்த சைடில் வர அந்த பார்டரோட கலர்ஸும் மாறும். ஸோ அப்படி மாறும்போது ரொம்ப ரொம்ப யூனிக்காகவும் அவ்வளோ அழகாகவும் இருக்குங்க எல்லா கலருமே. இப்போ இந்த சாரியோட ப்ரைஸுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம காமிச்ச கலர்ஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து ரொம்ப ரொம்ப சூப்பரான கலர்ஸ் அண்ட் கலெக்ஷன்ஸ் தாங்க காமிச்சுக்கிட்டு இருக்கோம். நல்ல அழகான கெட்டி ஜரி பார்டரில் ஒரு பட்டு சாரிக்கு ஈக்குவலான சாரீஸ் வந்து நம்ம இன்னைக்கு பார்த்துருக்கோம். எல்லா கலர்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகான வைப்ரண்ட் கலர்ஸ் தாங்க. ஸோ இப்போ நம்ம என்ன கரண்ட்ல இருக்கோ அந்த கலர்ஸ் தான் உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டு இருக்கோம். இந்த வீடியோவில் பார்த்த கலர்ஸ் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னால் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு அழகாக ஒரு புக்கிங் கொடுங்க. ஒரு சாரினாம கூட நம்ம அனுப்புவோம். ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து தயங்காமல் ஒரு சாரினா கூட ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இங்கே மட்டும் இல்லைங்க, எல்லா ஊர்களுக்குமே நம்ம அனுப்பிக்கிட்டு இருக்கோம். தமிழ்நாடுனாலும் சரிதான், அதர் ஸ்டேட்னாலும் சரிதான், அதர் கண்ட்ரீஸ்னாலும் சரிதான். கண்டிப்பாக எல்லா இடத்துக்குமே நம்மளோட சாரீஸ் போய்கிட்டே தான் இருக்குது. வாங்கினவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நல்ல ஒரு ஃபீட்பேக்ஸ் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. ஏன்னா நம்மள்ட்ட மெட்டீரியல் வந்து அப்படி இருக்குங்க, ரொம்ப ரொம்ப அழகான மெட்டீரியல். வாங்கினவங்க திரும்ப திரும்ப வாங்கிக்கிட்டே தான் இருப்பாங்க. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல விதமாக நல்ல குவாலிட்டியான சாரீஸ் கொடுக்கணும்னு சொல்லிட்டு தான் நம்ம ஒவ்வொரு தடவையும் பார்த்து பார்த்து உங்களுக்கு பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ அதனால நீங்கள் தாராளமாக தைரியமாக நீங்கள் ஆர்டர்ஸ் வந்து பிளேஸ் பண்ணலாம். ஸோ என்னோட whatsapp நம்பர் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக கீழே வந்து கொடுக்குறேன். அந்த whatsappல வந்து நீங்கள் மெசேஜ் பண்ணுங்க. மெசேஜ் பண்ணி அவைலபிலிட்டி செக் பண்ணி புக்கிங் போட்டுக்கோங்க. இதே மாதிரி ஒரு சூப்பரான வீடியோவில் திரும்ப நான் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் என்னோட சேனல் வந்து மறந்துடாம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை மறந்துடாம கிளிக் பண்ணுங்க. Thank you.